மத்தேயு பதினாலாம் அதிகாரம் இருபத்தி மூன்றாம் வசனத்தை நாம் பார்ப்போம். மத்தேயு, அவர் ஜனங்களை அனுப்பிவிட்ட பின்பு தனித்து ஜெபம் பண்ண ஒரு மலையின் மேல் ஏறி சாயங்காலமான போது அங்கே தனிமையாய் இருந்தார். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து சீஷர்களை போகச் சொன்ன பின்பு தனிமையாக அவர் சாயந்தர வேளையில் அந்த மலையில் ஏறி அதிகாலை வரைக்கும் அவர் ஜெபம் பண்ணிக்கொண்டே இருக்கிறார். அவர் ஜெபம் பண்ணிக்கொண்டே இருந்து போது அவருக்கு தூரத்திலே சீஷர்கள் தடுமாறிக் கொண்டிருக்கிற நிலையை பார்க்கிறார். கடல் அலை, பெருங்காற்று அவர்களை வேதனைப்படுத்தி கொண்டிருக்கிறதை பார்க்கிறார். அந்த வேதனையான அந்த சூழ்நிலையில் இயேசு மலையிலிருந்து இறங்கினார். கடற்கரைக்கு வந்தார். அங்கே வேறே படகுகள் இல்லை, ஆட்களும் இல்லை. கடல் அலை கொந்தளித்து கொண்டிருக்கிறது. நடுக்கடலில் சீஷர்கள் தவித்து கொண்டிருக்கிறார்கள். அவர் கடலின் மேல் நடக்க ஆரம்பித்தார். ஜெபம் அவருக்கு அவ்வளவு வல்லமையை கொடுத்தது. அவர் அப்படி ஜெபித்த போது கடலில் நடந்து போக முடிந்தது. புவியீர்ப்பு சக்தி உலகமெங்கிலும் இருக்கும்போது இந்த புவியீர்ப்பு சக்தியை தாண்டி தேவனுடைய வல்லமை செயல்பட்டதை நாம் பார்க்கிறோம். அவர் அங்கே போன உடனே காற்றும் கடலும் கொந்தளித்து கொண்டிருக்கும் போது, சீஷர்கள் தவித்து கொண்டிருக்கும் போது, அவர் அங்கே போய் நின்ற போது, நான் தான், பயப்படாதிருங்கள் என்று சொன்னார். பேதுரு எழும்பி, நான் நீரேயானால் நான் வருகிறேன் என்று அவன் சொல்லி வா என்று சொன்னவுடன் அவனும் கடலில் குதித்து நடக்கிறான். மூழ்கி போன சூழ்நிலையில் அவனை தூக்கி எடுத்து தன்னோடு நடக்க வைக்கிற வல்லமை. இந்த கடலில் நடப்பதே கஷ்டம், இன்னொரு ஆளை தூக்கி எடுத்து நடப்பதென்றால் தேவனுடைய வல்லமை இல்லாமல், தேவனுடைய செயலை இல்லாமல் வேறு வழி இல்லை. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து எப்பொழுதும் தேவ சமூகத்தில் விழிப்போடு இருந்து அவர் ஜெபம் பண்ணினபடியினால் பெரிய எழுப்புதல், பெரிய மாறுதல், பெரிய அற்புதங்கள், அடையாளங்கள் நடந்ததை நாம் வேதத்திலே வாசிக்கிறோம்.
அதனால் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து முழு இரவும் ஜெபம் பண்ணினார், பெரிய காரியங்களை செய்தார். அதே போல் அப்போஸ்தலர்களை பற்றி நாம் வாசிக்கும்போது, அப்போஸ்தலர்கள் சிறையிலே அவர்களை போட்டபோது முழு இரவும் அவர்கள் ஜெபிக்கிறதை பார்க்க முடியும். முழு இரவு விழித்திருக்கிற சில அனுபவங்களை நாம் அங்கே வாசிக்க முடியும். அப்போஸ்தலர் நடவடிக்கைகள் பன்னெண்டாம் அதிகாரம் அஞ்சாம் வசனத்தை வாசிக்கும்போது, பேதுரு சிறைச்சாலையில் காக்கப்பட்டிருக்கையில் சபையார் அவனுக்காக தேவனை நோக்கி ஊக்கத்தோடு ஜெபம் பண்ணினார்கள் என்று வாசிக்கிறோம். இங்கே அவர்கள் ஜெபம் பண்ணும்போது நடுராத்திரியிலே தூதன் அங்கே வந்து அவனை தட்டி எழுப்பி அவனை அந்த சிறைச்சாலையிலிருந்து விடுதலையாக்க, ஏனென்றால் ஏரோது யாக்கோபை கொலை செய்த பின்பு அடுத்த நாள் காலையில் இந்த பேதுருவையும் பிடித்து கொலை செய்ய அவன் எல்லா திட்டங்களையும் போட்டு அது ஜனங்களுக்கு விருப்பம் என்று கண்டுபிடித்து சிறைச்சாலையில் அவனை காவலில் வைத்து அடுத்த நாள் அவன் தலையை வெட்டுவதற்கு காத்திருந்த போது இரவிலேயே சபை மக்கள் ஜெபம் பண்ணி கொண்டிருக்கிற அந்த நேரத்தில் தானே தொடர்ந்து சபை போராடி அந்த அப்போஸ்தலனுக்காக ஜெபம் பண்ண போது இரவு நேரத்தில் தூதனை அனுப்பி தட்டி எழுப்பி அவனை வெளியே கொண்டு வர ஆண்டவர் வல்லமையுடையவராயிருந்தார். எத்தனை காவல் அவனுக்கு இருந்தாலும், எத்தனை காவலாளர்கள் அவனுக்கு இருந்தாலும், அத்தனையும் தாண்டி அவனை விடுதலையாக்குவதற்கு ஆண்டவர் வல்லமையுடையவர். காரணம், அங்கு ஒரு சபையார் ஊக்கத்தோடு இரவு முழுவதும் ஜெபம் பண்ணி காலையில் கதவு தட்டுகிற சத்தம் கேட்கிறது. ரோதை என்கிற பெண் கதவை திறக்க ஓடி வந்தாள். அது பேதுருவின் சத்தம் என்று கேட்டு சொல்லும்போது அவர்களால் நம்ப முடியவில்லை. கர்த்தர் பேதுருவை தூதனை அனுப்பி வெளியே கொண்டு வந்த அந்த அற்புதம், சபையார் அவர்களுக்கு அவ்வளவு விசுவாசம் இல்லாவிட்டாலும் அவர்கள் செய்த ஊக்கமான ஜெபம் இவ்வளவு பெரிய அற்புதத்தை செய்தது. சபை ஊக்கமாய் ஜெபம் பண்ணும்போது ஆண்டவர் பெரிய காரியங்களை அவர் செய்வார். இந்த எழுப்புதலை ஆண்டவர் கொண்டு வர வல்லமை உடையவர் என்பதை பார்க்கிறோம். அப்போஸ்தலர் பதினாறு இருபத்தி ஐந்தை வாசிப்போம். நடுராத்திரியிலே பவுலும் சீலாவும் ஜெபம் பண்ணி தேவனை துதித்து பாடினார்கள். காவலில் வைக்கப்பட்டுள்ளதை கேட்டுக்கொண்டிருந்தார்கள். பவுல் ஒரு தரிசனத்தை கண்டு அவன் மக்கெதோனியாவின் தரிசனத்தை பெற்றவனாக பிலிப்பு பட்டணத்துக்கு வந்தான். அந்த பட்டணத்தில் அவனுக்கு எதிர்ப்புகள், அவனை பிடித்து அடித்து சிறையிலே காயப்படுத்தி வைத்தார்கள். அவன் ஆண்டவரை குறை சொல்லவில்லை, ஆண்டவரை முறுமுறுக்கவில்லை. எகிப்து தேசத்திலிருந்து வெளிவந்த இஸ்ரவேல் ஜனங்கள் பத்து முறை ஆண்டவரை பார்த்து முறுமுறுத்து சோதித்தார்கள் என்ற வேத வாக்கியங்களை நாம் பார்க்கிறோம். பவுலுடைய வாழ்க்கையில் எத்தனையோ போராட்டங்கள் வந்த போதிலும் அவனை ஆண்டவர் ஆச்சரியமா, அவனை அற்புதமா அந்த ராத்திரி சிறைச்சாலையின் கதவுகள் அதிரத்தக்கதாக அவனுடைய கட்டுகள், அவனுடைய சங்கிலிகள் எல்லாம் அறுந்து போகத்தக்கதாக இந்த சிறைச்சாலைக்காரன் ரட்சிக்கப்படுவதுதான் ஆண்டவருடைய சித்தம். ஆகையினாலே ஆண்டவர் மக்கெதோனியாவிலிருந்து ஒரு மனிதன் வந்து அவரை அழைப்பது போல இருந்ததை அந்த மனிதனை அந்த சிறைச்சாலையில் வைத்து தான் கண்டுபிடிக்க முடிந்தது. அந்த நேரத்தில் அவர்கள் இரவு ஜெபம் பண்ண ஜெபம், கட்டியிருந்த கட்டுகளெல்லாம், அடைத்திருந்த கதவுகளெல்லாம் திறக்கிறத நம்ம பார்க்கிறோம். இந்த நாட்களில் அடைக்கப்பட்ட கதவுகள், அடைக்கப்பட்ட சிறைச்சாலைகள், அடைக்கப்பட்டிருக்கிற ஆமீன் கட்டப்பட்டிருக்கிற பயங்கரமான காவல்கள் எல்லாவற்றையும் அதிர வைக்க இந்த கடைசி காலத்தில் உன் பிரச்சனையின் மத்தியிலும் உன் பொல்லாத போராட்டத்தின் மத்தியிலும் ஆண்டவரை நோக்கி இரவு ஜெபிக்கும் போது ஆண்டவர் அற்புதம் செய்தார். அப்போஸ்தலர்களுக்கு ஆண்டவர் இவ்வளவு பெரிய அற்புதங்களை செய்தார். அப்போஸ்தலர் நடபடியின் புஸ்தகம் ஐந்தாம் அதிகாரம் பத்தொன்பதாம் வசனத்தை வாசிக்கும் போது, கர்த்தருடைய தூதன் ராத்திரியில் சிறைச்சாலையின் கதவுகளை திறந்து அவர்களை வெளியே கொண்டு வந்தான். ராத்திரியில் இந்த அப்போஸ்தலர்களை பிடித்து சிறையிலே வைத்து விட்டார்கள். ஆண்டவர் ராத்திரி நேரத்தில் தூதர்களை அனுப்புகிறார். அனுப்பி அவர்கள் அவர்களை விடுதலையாக்கி சிறை கதவுகளெல்லாம் பூட்டி இருக்கிறது. சிறைச்சாலைக்காரர்களெல்லாம் அங்கே முன்னாலே நிற்கிறார்கள். இதெல்லாம் இருந்தாலும் அதை தாண்டி ஆண்டவர் இவர்களை வெளியே கொண்டு வந்து காலையில் தேவாலயத்திலே பிரசங்கம் பண்ண வைத்தார்.
அங்கே அவர்களை தேடி அடுத்த நாள் சிறையிலிருந்து கொண்டு வர ஆட்களை அனுப்பும்போது சிறை கதவை திறந்தால் ஆட்கள் உள்ளே இல்லை. சிறைச்சாலை கதவுகள் பூட்டியிருக்கிறது. சிறைச்சாலை காவல்காரர்கள் அங்கிருக்கிறார்கள். ஆனால் அவர்களையோ ஆண்டவர் ஆச்சரியமாய் விடுதலையாக்கினார். காரணம், இரவு நேரத்தில் தூதன் இறங்கி வர ஜெபம் நடந்தது. ஆண்டவர் ஆச்சரியமாய் அவர்களை விடுதலையாக்கினார். ஆண்டவர் அற்புதமாக காரியங்களை செய்வார். இன்றைக்கும் தேசத்தை கட்டியிருக்கிற கட்டுகள், சபைகளை கட்டியிருக்கிற கட்டுகள், இந்த உலகமெங்கிலும் பயங்கரமான காரியங்கள் நடந்து கொண்டிருக்கிற இந்த சூழ்நிலையில் தேவாதி தேவன் இறங்கி அற்புதங்களை செய்து தம்முடைய நாமத்தை மகிமைப்படுத்தும்படி ஊக்கமாக நாம் ஜெபம் பண்ணினால் ஆண்டவர் அப்போஸ்தலர்களுக்கு செய்த அதே அற்புத அடையாளங்களை நமக்கும் செய்ய அவர் வல்லமை உடையவராக இருப்பார் என்பதில் சந்தேகமில்லை.